அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குருபெயர்ச்சி மீன ராசிக்கான பதினோரு பொது பலன்கள் மற்றும் அதன் மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கான தனித்தனியான பலன்கள் என்ன என்பதை பார்க்கலாம் வாங்க. மனதாலும் தீங்கு எண்ணாத மீன ராசி அன்பர்களை, உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார் குரு பகவான். இந்த பெயர்ச்சியில் அவர் உங்களுக்கு தரப்போகும் பலன்கள் என்னென்ன பார்க்கலாம். குரு பெயர்ச்சி மீன ராசிக்காரர்களுக்கான பதினோரு பொது பலன்கள். எதிலும் நிதானமாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். குரு பகவான் இப்போது நான்காம் வீட்டில் அடியெடுத்து வைப்பதால் தடங்கல்கள் நீங்கும், செயலில் வேகம் பிறக்கும், சகல வகைகளிலும் புதிய தொடர்புகளும் அவற்றால் ஆதாயங்களும் உண்டாகும். நான்கில் அமரும் குரு பகவான் இனம் புரியாத சலிப்பையும் வெறுமையையும் உண்டாக்கலாம். செலவுகளும் தொடர்ந்து வரும். சவால்களை சமாளிக்க இயலுமா என்று மலைப்பு உண்டாகும். தாயாருக்கு சிறு சிறு ஆரோக்கிய குறைபாடுகள் உண்டாகலாம். உங்களுக்கு சில கூடா பழக்க வழக்கங்கள் தொற்றிக் கொள்ளவும் வாய்ப்பு உண்டு. கவனமாக இருக்க வேண்டும். உறவினர்களிடம் விட்டு கொடுத்து போங்கள். காலில் அடிபடும். நீர், நெருப்பு, மின்சாரத்தை கவனமாக கையாளுங்கள். அலைச்சல் இருக்கும். சேமிப்புகள் கரையும். நட்பு வட்டாரத்தில் கவனமாக இருக்க வேண்டும். உங்களை பற்றிய வீண் விமர்சனங்களை புறந்தள்ளுங்கள். இரவு நேர பயணங்களை தவிர்க்க வேண்டும். சிறு சிறு விபத்துகள் உண்டாக வாய்ப்பு உண்டு. அதேபோல் வீடு மனை வாங்குவதிலும் விற்பதிலும் கவனமாக செயல்பட வேண்டும். குரு பகவான் எட்டாம் இடத்தை பார்ப்பதால் பயணங்கள் உண்டு. அவற்றால் ஆதாயமும் ஏற்படும். எல்லா வகையிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். குரு பகவான் பத்தாம் இடத்தை பார்ப்பதால் உத்தியோகத்தில் முன்னேற்றம் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்த பதவி சம்பள உயர்வு உரிய நேரத்தில் வந்து சேரும். சிலருக்கு வேறு நிறுவனங்களிலிருந்தும் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பதால் எல்லா வகையிலும் வெற்றி அடையும் யோகம் கூடி வரும். மறைமுக பணவரவு உண்டு. எதிர்பார்ப்புகளை தாண்டி முன்னேறுவீர்கள். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் யோகா தியானம் செய்யுங்கள். அரசியல்வாதிகள் ஆதாரமின்றி யாரையும் விமர்சிக்க வேண்டாம். வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம். லாபம் குறையாது. வாடிக்கையாளர்களை அதிகப்படுத்த அணுகுமுறைகளை கையாளுங்கள். புதிய வேலை ஆட்களிடம் தொழில் ரகசியங்களை சொல்ல வேண்டாம். கெமிக்கல், பர்னிச்சர் வகைகளால் ஆதாயம் உண்டு. பங்குதாரர்கள் கொஞ்சம் முரண்படுவார்கள். உத்தியோகத்தில் வேலை சுமை இருக்கும். மேலதிகாரியுடன் மனஸ்தாபங்கள் வெடிக்கும். பணியில் திடீர் இடமாற்றம் உண்டு. எனினும் நிறைவில் உங்களுக்கு சாதகமான நிலையே உருவாகும். இந்த பயிற்சியில் குரு பத்தாம் வீட்டை பார்ப்பதால் சவால்களை சமாளிப்பீர்கள். கணினி துறையினருக்கு வேறு நல்ல வாய்ப்புகள் அமையும். கலைத்துறையினரே புது வாய்ப்புகள் கிடைப்பது சிறு சில தடைகள் இருந்தாலும் முடிவு சாதகமாக அமையும். வியாழக்கிழமை அன்று தஞ்சைக்கு அருகிலுள்ள தென்குடி திட்டை தலத்துக்கு சென்று அருள்மிகு வசிஷ்டேஸ்வரர் உலக நாயகி அம்மையையும் குரு பகவானையும் மனதார வணங்கி வழிபட்டு வாருங்கள். இது மட்டுமின்றி பிரதோஷ தினங்களில் அருகிலுள்ள சிவாலயத்தில் வில்வம் சமர்ப்பித்து ஈசனை வழிபட்டு வாருங்கள். தடைகள் நீங்கி வெற்றிகள் கைகூடும். மீனராசியில் உள்ள பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரங்களுக்கான தனித்தனியான பலன்கள். முதலாவதாக பூரட்டாதி. முதலாவதாக பூரட்டாதி நட்சத்திரம். முயற்சி வெற்றி தரும்.
பொது பலன். ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தினருக்கு ஐந்தாம் இட குருவும் அவருடைய பார்வைகளும், நான்காம் பாதத்தினருக்கு ஆறாம் இட கேதுவும் குருவின் பார்வைகளும், நான்காம் பாதத்தினருக்கும் சூரியன் செவ்வாய் சஞ்சார நிலைகளும் யோக பலனை வழங்கும். கனவு நனவாகும், விருப்பம் நிறைவேறும். குடும்பம், தொழில், வேலையில் முன்னேற்றம் உண்டாகும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். தொழில் தொழிலில் இருந்த தடைகள் விலகும். முடங்கிய தொழில்கள் வளர்ச்சி பெறும். இயந்திர தொழில், வாகன உற்பத்தி, automobile, spare parts, factory, travels, electronics, computer, export, finance, online வர்த்தகம், ஜுவல்லரி, வேளாண் சார்ந்த பொருட்கள், ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ் தொழில்கள் லாபம் அடையும். பணியாளர்கள், அரசு பணியாளர்களுக்கு நெருக்கடி விலகும். மேலதிகாரியின் ஆதரவு உண்டாகும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். தனியார் நிறுவன ஊழியர்களுக்கு நெருக்கடி மறையும். நிர்வாகத்தினரிடம் மதிப்பு அதிகரிக்கும். எதிர்பார்த்த சலுகை, ஊதிய உயர்வு கிடைக்கும். பெண்கள், குரு பகவானின் சஞ்சாரமும் பார்வைகளும் சாதகமாக இருப்பதால் நினைப்பது நடந்தேறும். படிப்பு, வேலை, திருமண கனவுகள் நனவாகும். கணவரின் அன்பு அதிகரிக்கும். கணவனை இழந்து பிரிந்தவர்களுக்கு மறுமணம் நடக்கும். குடும்பத்தில் மரியாதை அதிகரிக்கும். வேலை பார்க்கும் இடத்தில் இருந்த நெருக்கடி மறையும். எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். கல்வி, படிப்பில் இருந்த தடை விலகும். படிப்பின் மீது அக்கறை அதிகரிக்கும். ஆசிரியர்களின் ஆலோசனையை ஏற்பீர்கள். பொது போட்டித் தேர்வில் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். உயர்கல்வி கனவு நனவாகும். உடல்நிலை உடல்நிலையில் ஏற்பட்ட சங்கடம் விலகும். தொடர்ந்து மருத்துவ சிகிச்சை எடுத்து வந்தவர்களும் இக்காலத்தில் ஆரோக்கியமாக நடைபோடுவீர்கள். குடும்பம் குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை நெருக்கடி மறையும். தம்பதி ஒற்றுமை அதிகரிக்கும். பிள்ளைகளின் நலனில் அக்கறை கூடும். வீடு, வாகனம் என கனவுகள் நனவாகும். சமூக அந்தஸ்து உயரும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். பரிகாரம்: ஆலங்குடி குரு பகவானை அர்ச்சனை செய்ய நன்மை உண்டாகும். இரண்டாவதாக உத்திரட்டாதி நட்சத்திரம். வழக்கில் வெற்றி. பொது பலன். குருவின் பார்வைகளும் ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கும் கேதுவும் சூரியன் செவ்வாய் சஞ்சார நிலைகளும் உங்கள் செல்வாக்கை உயர்த்தும். குடும்பம், தொழில், வேலையில் முன்னேற்றம் உண்டாகும். மனதில் இருந்த குழப்பங்கள் மறையும். தொழில் ஜீவனஸ்தானத்தில் குரு பார்வை உண்டாவதால் தொழில் முன்னேற்றம் அடையும். முயற்சிக்கேற்ற ஆதாயம் உண்டாகும். நிதி நிறுவனம், ஃபேக்டரி, வாகன உற்பத்தி, automobiles, spare parts, travels, electronics, computer, export, hardware, jewellery, real estate, பதிப்பகம், அச்சகம், கல்வி சார்ந்த தொழில்கள், ஆன்லைன் வர்த்தகம் முன்னேற்றம் பெறும். பணியாளர்கள், அரசு பணியாளர்களின் நிலை உயரும். வேலையில் இருந்த வழக்கு நெருக்கடி முடிவிற்கு வரும். தடைப்பட்டிருந்த பதவி உயர்வு, விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். தனியார் நிறுவன ஊழியர்களுக்கு புதிய நம்பிக்கை உண்டாகும். வேலை பார்க்கும் இடத்தில் மதிப்பு உயரும். எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். சிலர் பார்க்கும் வேலையை விட்டுவிட்டு கடல் கடந்து செல்வர். பெண்கள், உடலில் இருந்த குறைபாடுகள் விலகும். சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். படிப்பு, வேலை, திருமண கனவு நனவாகும். அஷ்டமஸ்தானத்தை குரு பார்ப்பதால் மாங்கல்ய பலம் பெறும். கருத்து வேறுபட்டாலும் வேலையின் காரணமாகவும் பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வர். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். குழந்தைகளின் நலனில் அக்கறை கூடும். புதிய வீடு, வாகனம் வாங்குவீர்கள். பொன் பொருள் சேரும்.
கல்வி. படிப்பின் மீது ஆர்வம் அதிகரிக்கும். ஆசிரியர்களின் ஆலோசனைகளை ஏற்பீர்கள். பெற்றோரின் ஒத்துழைப்பு உங்களை உற்சாகப்படுத்தும். பொதுத் தேர்வில் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். மேற்கல்வி முயற்சி வெற்றி பெறும். உடல்நிலை. ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கும் கேதுவும் எட்டாம் இடத்தை பார்க்கும் குருவும் படுத்த படுக்கையாக இருப்பவரையும் எழுந்து நடமாட வைப்பர். உடல் பாதிப்புகள் விலகி ஆரோக்கியம் மேம்படும். குடும்பம். குரு பகவானின் பார்வைகளும் ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கும் கேதுவும் குடும்பத்தில் நிம்மதியை உண்டாக்குவர். குரு பகவானின் பார்வை விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி ராகுவிற்கு உண்டாவதால் செலவுகள் கட்டுப்படும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். உடல்நிலை சீராகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். புதிய சொத்து சேரும். பிள்ளைகளுக்காக எடுக்கும் முயற்சி வெற்றியாகும். சிலர் புதிய வீடு கட்டி பால் காய்ச்சுவர். பரிகாரம்: மகாலிங்கேஸ்வரரை வழிபட வாழ்வில் பலம் கூடும், நன்மை உண்டாகும். மூன்றாவதாக ரேவதி நட்சத்திரம். பிசினஸில் டாப்பர். பொது பலன். குரு பார்வைகளும் ஆறாம் இட கேதுவும் சூரியன் செவ்வாய் சஞ்சார நிலைகளும் சாதகமாக இருப்பதால் இக்காலம் உங்களுக்கு யோக காலமாக இருக்கும். தடைப்பட்ட வேலைகளை நடத்தி முடிப்பீர்கள். பொருளாதாரம் சீராகும். பழைய கடன்களை அடைப்பீர்கள். புதிய சொத்து சேரும். தொழில். எந்த ஒன்றிலும் தனித்துவத்துடன் செயல்பட்டு வரும் உங்களுக்கு தொழிலில் அக்கறை அதிகரிக்கும். பிசினஸில் டாப்பராக திகழ்வீர்கள். சிலர் புதிய தொழில் தொடங்குவர். எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட், நிதி நிறுவனம், ஜுவல்லரி, எக்ஸ்போர்ட், கல்வி ஸ்தாபனம், ஆன்மீக பொருட்கள், ஸ்டேஷனரி, ஆன்லைன் வர்த்தகம், பதிப்பகம், தொலைக்காட்சி, யூடியூப், ஸ்பேர் பார்ட்ஸ், கல்வி சார்ந்த பொருட்கள், ஃபேக்டரி, வேளாண்மை, ஒப்பந்த தொழில்கள் வளர்ச்சி அடையும். பணியாளர்கள். தொழில் ஸ்தானம் பல தொழில் ஸ்தானம் பலம் அடைவதால் பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். நிர்வாகமும் உங்களை மதித்து சலுகை ஊதியத்தை வழங்கும். அரசு பணியாளர்களுக்கு தடைப்பட்ட பதவி உயர்வு கிடைக்கும். செல்வாக்கு அதிகரிக்கும். பெண்கள். போராட்டங்களையே சந்தித்து வந்த உங்களுக்கு இக்காலம் யோக காலமாகும். நினைத்தது நடந்தேறும். உடலில் பாதிப்புகள் விலகும். மனதில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். தொல்லைகள் தந்த உறவினர்கள் விலகிச் செல்வர். படிப்பு, வேலை, திருமண கனவு நனவாகும். வாழ்க்கை துணையுடன் இணக்கம் ஏற்படும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். சுய தொழில் செய்பவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். கல்வி. வித்யாகாரகனின் ராசிக்குள் ஞானகாரகனும் உங்கள் ராசிநாதனுமான குரு சஞ்சரிப்பதால் படிப்பில் இருந்த தடைகள் விலகும். உங்கள் திறமை வெளிப்படும். பொது தேர்விலும் போட்டித் தேர்விலும் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். கல்லூரி கனவு நனவாகும். உடல்நிலை. கேதுவின் சஞ்சாரமும் குரு பார்வையும் நோயால் அவதிப்பட்ட நிலையும் மாற்றும். பார்க்காத டாக்டர் இல்லை, போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை என விரக்தி அடைந்தவர்களின் நிலை இப்போது மாறும். உடல்நிலை பாதிப்புகள் குணமாகும். குடும்பம். நெருக்கடியான நிலையில் இருந்து விடுதலை அடைவீர்கள். இருட்டிலிருந்து வெளிச்சத்திற்கு வந்தது போல் உங்கள் குடும்ப நிலை மாறும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். ஒற்றுமை அதிகரிக்கும். புதிய இடம், வீடு, வாகனம் வாங்கும் முயற்சி வெற்றியாகும். உறவினர் மத்தியில் அந்தஸ்து உயரும். பிள்ளைகளின் நலனில் அக்கறை கூடும். சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நீண்ட நாள் கனவு நனவாகும்.
பரிகாரம்: லக்ஷ்மி நாராயணரை வழிபட வாழ்வில் நன்மை உண்டாகும். இதுவரை மீன ராசியின் குரு பெயர்ச்சி பலன்களை முழுமையாக பார்த்தோம். இது போன்ற மற்ற ராசி மற்றும் நட்சத்திரங்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை எங்களது சேனலில் காணலாம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்க சந்தேகங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்க மீனராசி நண்பர் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.